காலையில் ராணோ, விஜய் விஷால், அதுக்கப்புறமா முத்து, தீபக் அண்ட் அன்ஷிதா இவங்க எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அன்ஷிதா வந்து அவங்களோட இது சொல்லிட்டு இருக்காங்க, நைட்டு நாலு மணி வரை ஹோல்டு பண்ணேன்டா, என்னால் முடிஞ்ச வரை ஹோல்டு பண்ணேன், அப்புறம் முடியலை அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. வந்தோடனே தீபக் வந்துட்டு பார்த்துட்டு முதல்ல அன்ஷிதாவை ஒரு அவ்வளோ ஒரு ஒரு பிரதர்லி ஒரு ஹக்கு கொடுத்துட்டு அவர் சொல்கிறாரு, Anshi well tried well tried, நீ சூப்பராக ட்ரை பண்ண, எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எல்லாம் கடைசி சுசு வர வர வெயிட் பண்ணேன், கடைசி முடியலை என்னால், செவன் ஹவர்ஸ் ட்ரை பண்ணியிருக்கேன், அப்புறம் முடியலை நான் போயிட்டேன்னு. உடனே தீபக் அண்ணா கேட்குறாரு, எனக்கு மேலெலாம் புல்ல இருக்குதுங்க அதை சொல்லும் போது தீபக் அண்ணா கேட்குறாரு, சரி சேஃபாக போயிட்டே இல்லை அப்படின்னு கேட்குறாரு. உடனே இல்லை போயிட்டே தான் போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த மூணு பேரும் நீங்கள் பாருங்கள், தீபக் அண்ணா, இந்த பக்கம் முத்து வந்து நம்ம க கேமராவில் தெரியலை, இவங்க மூணு பேரும் உடனே அப்படி தலையை குனிகிறாங்க. நான் உங்களுக்கு தம்ப்நெயிலில் போட்டிருக்க பிக்சர் வந்து தீபக் குனிஞ்சிட்டு நிமிர்ந்துடுறாரு, நீங்கள் பார்த்துருக்க முடியாது. பட் எல்லோரும் தலையை குனிறாங்க. அவ்வளோ நல்லா இருந்துச்சு அந்த மொமெண்ட் வந்துட்டு. சரி ஓகே ட்ரை பண்ணலை பரவாயில்லன்னு, அதான் அந்த பொண்ணு வந்து கஷ்டப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூணு பேரும் தலையை குனிறாங்க. ரொம்ப ஸ்வீட்டாக இருந்துச்சு அவங்களோட கெஸ்டர். உடனே முத்து சொல்கிறாரு, எல்லாரும் செவன் ஹவர்ஸ் பொம்மையை ஹோல்ட் பண்ணாங்க, நீ செவன் ஹவர்ஸ் சுசுவை ஹோல்ட் பண்ணி வின் பண்ணிட்ட, சூப்பர் அன்ஷி சூப்பர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு அன்ஷிதா வந்து நேற்று அது முடிஞ்சதுக்கப்புறம் ஜாக்லின் வந்து ஒரு ஹக் கொடுத்துருப்பாங்க. அப்போ அன்ஷிதா வந்து ஹக் பண்ண வேணாம், I'm not okay அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்பாங்க. ஸோ அது நிறைய பேர் வந்துட்டு ஏன் அன்ஷிதா அப்படி பண்ணாங்கன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அன்ஷிதா வந்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. ஆனால் இருக்கும்போது ஜாக்லின் வந்து கேட்டுகிட்டே இருந்திருக்காங்க, நீ கொண்டு போய் இப்போ அந்த பொம்மையை வச்சுட்டு நான் நாளைக்கு உனக்கு எடுத்து தரேன், மஞ்சரி பொம்மையை நான் உனக்கு எடுத்து தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கே சொல்லிகிட்டே இருந்திருக்காங்க போல இருக்கு. அது வந்து அன்ஷிதாவுக்கு ஓகே இல்லை போல இருக்கு. அதாவது அன்ஷிதா என்ன சொல்ல வந்தாங்கன்னா, அவங்களுக்கு தீபக் அவுட் ஆக்கணும், அதுக்காக தான் உட்காந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு நீ உண்மையிலே உனக்கு மஞ்சரி தான் பிரச்சனைனா உனக்கு நாளைக்கு நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு ஜாக்லின் சொல்லியிருக்காங்க போல இருக்கு. அதுக்கு அன்ஷிதா சொல்கிறாங்க, நான் தான் ரெண்டு ரீசன் ஓப்பனாக சொல்கிறேன், மஞ்சரி அவுட் பண்ணணும், தீபக் நான் சேவ் பண்ணணும், ரெண்டு ரீசன் எனக்கு இருக்குன்னு நான் தான் ஓப்பனாக சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா சொல்கிறாங்க. இதெல்லாம் பண்ணிவிட்டு என்கிட்ட அதுக்கப்புறம் ஒன்றுன்னா உனக்கு வேண்டி நீ இருக்க, தீபக் அண்ணா போய் தூங்குது பாரு அப்படின்னு சொல்லி அதை சொல்லி மண்டையை கழுவ ட்ரை பண்ணுறாங்க. எனக்கு அது பிடிக்கல. நான் உடனே நான் சொன்னேன், நான் தான் போய் தூங்க சொன்னேன், அது பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்ஷிதா சொல்லியிருக்காங்க போலுக்கு. ஸோ இதனால தான் அவங்க அந்த ஹக்கை ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் சொல்கிறாங்க. உடனே முத்து வந்துட்டு சொல்கிறாங்க, இனிமேல் உங்ககிட்ட எவனும் கேட்க முடியாது, பிக் பாஸில் வந்துட்டு நீ என்ன பண்ணேன்னு கேட்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து என்கரேஜ் பண்ணுறாரு. உடனே வந்துட்டு நீ தான் முத்து அப்படின்னு உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, ஆமாம் கண்டிப்பாக நான் தான், ஏன்னா உன்னை இத்தனை வாரம் நேற்று மஞ்சரி நீ டீஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நான் ஓ ஓன்னே அப்போ எல்லாரும் என்னை ஏன் ஏற்றி விடுறேன்னு கேட்டாங்க. மஞ்சரி கூட என்கிட்ட கேட்டாங்க. இந்த இடத்துல முத்துக்குமரன் எல்லாரும் குறை சொல்லியிருப்பாங்க மஞ்சரிக்கு சப்போர்ட் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு வந்துட்டு முத்து முத்துக்குமரன் ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. நான் தான் வார வாரம் அன்ஷிதா ஒன்றும் பண்ணல ஒன்றும் பண்ணலன்னு சொல்லி அவளை நாமினேட் பண்ணியிருக்கேன். அப்போ நான் தான் அவளை வந்து என்கரேஜ் பண்ணணும், அவள் இன்னைக்கு ஃபஸ்ட் டைம் ஒரு ஸ்டெப் எடுத்திருக்கா, அப்போ நான் அவளை என்கரேஜ் பண்ணணும், அதனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்குமரன் அதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாரு. நான் இப்படி ஒரு ஆங்கிளில் திங்க் பண்ணவே இல்லை, முத்தோட ஆன்சர் கேட்டு நான் உண்மையிலே ஷாக் ஆகிட்டேன். ஸோ அவளை குறை சொன்ன உடனே அன்ஷிதாவும் சொல்கிறாங்க, நான் அதை மைண்டில் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னு. அப்போ தீபக் அண்ணா சொல்கிறாரு, நம்ம இதெல்லாம் இப்போ அடுத்த ப பஸர் அடித்து அடுத்த செகண்ட் நமக்கு இதெல்லாம் மறந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்வீட்டாக சொல்கிறாரு. உடனே முத்துக்குமரன் சொல்கிறாரு, அது நமக்குன்னு, அது அவங்களுக்கு அப்படி இருக்காது, எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க, ஒரு ஒருத்தவங்க ஒரு ஒரு ட இதுக்கு மைண்டில் எடுத்துப்பாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாருமே வந்து அன்ஷிதாவை அவ்வளோ சியரப் பண்ணுறாங்க. அந்த அவங்களோட பிரதர் சிஸ்டர் பாண்டிங் அவ்வளோ ஸ்வீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. அம்மா நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், இந்த அன்ஷிதா அண்ட் இந்த பாய்ஸ் டீம் பார்க்கும்போது நிறைய ஃபீல் குட் மூமெண்ட்ஸ் எனக்கு பிக் பாஸ் எயிட்டில் கிடச்சிருக்கு. உங்களுக்கும் அதே மாதிரி கிடச்சிருக்கான்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.